ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா Rava Puttu. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்க்கலாம். இப்போது ஒரு பேனில் 1 கப் அளவுக்கு ரவை எடுத்துருக்கேங்க. இப்போ ரவையை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் போல் இந்த ரவையை நல்லா வறுத்துக்கலாங்க. வறுத்துட்டு வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதில் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கிறேன். தண்ணி தெளித்து பிசைகிற வீடியோ வந்து நான் எடுத்தது மிஸ் ஆகிட்டுருக்கு. நெக்ஸ்ட் டைம் கரெக்டாக போட்டு விட்றேங்க. 1/2 கப் தண்ணியில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி இந்த ரவையில் சேர்த்துருக்கேன். இப்போ அதை தண்ணி சேர்த்துட்டு நல்லா நம்ம உதிரியை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் விதையை மட்டும் எடுத்து வச்சுருக்கிறேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பூ எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக எடுத்துக்கலாம். இப்போ ஒரு இட்லி சட்டியில் காட்டன் துணி மேலே விரிச்சிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மாவை நம்ம தூவி விட்டுக்கலாங்க. தூவி விட்டுட்டு இப்போ நம்ம மூடியை போட்டுட்டு ஒரு 15 மினிட்ஸ் அளவுக்கு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ 15 மினிட்ஸுக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். இப்போ வேறு ஒரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். இப்போ கரண்டியை வச்சு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு புட்டு ரெடி ஆகிட்டு வந்திருக்கு. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இப்போ இது கூடவே நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். நல்லா மேலே தூவி விட்டுக்கலாம். இப்போவும் தேங்காய் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி ஃபுல்லாக நம்ம தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருச்சு. இப்போ ரெடி ஆகிட்டு பாருங்கள். இப்போ இது கூடவே கொஞ்சமாக நெய்யில் முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற Rava Puttu ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் friends. Okay, tata, bye bye.